நம் அனைவருக்கும் பேய்க்கதை என்றால் மிகவும் பிடிக்கும். ஆனால் உண்மையில் யாருக்கும் பேயினை பார்க்கும் தைரியம் கிடையாது. அந்த அளவிற்கு நம் அனைவருக்குள்ளும் பயம் என்பது உண்டு. அப்படி நமக்குள் இருக்கும் பயத்துடன் விளையாடக்கூடிய உண்மையாக நடந்த சம்பவத்தினை பற்றி பார்ப்போம். இந்த சம்பவமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி அன்று நடைபெற்றுள்ளதாக போலீசாரால் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் அந்த காலகட்டத்தில் மிக பெரிய அளவில் பேசப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. சீனாவின் பீஜிங் மாகாணத்தில் உள்ள பேருந்து நிலையத்திலிருந்து ஃப்ராக்ரண்ட் ஹில்ஸ் எனப்படும் ஷாங் ஷான் என்ற இடத்திற்கு யுவான்மிங் யுவான் பேருந்து நிலைய பேருந்தானது கிளம்பியது. இதுதான் அந்த ஷியாங்ஷான் பகுதிக்குச் செல்கின்ற கடைசி பேருந்து ஆகும். இதன் பின்னர் மறுநாள் காலையில்தான் அடுத்த பேருந்து புறப்படும். இந்த பேருந்தினை விட்டால் வேறு பேருந்து இல்லை. இதனால் அந்த பேருந்திற்காக காத்திருந்த நான்கு பேர் அந்த பேருந்தில் ஏறினர். ஒரு இளம் ஜோடி, ஒரு இளைஞர் மற்றும் ஒரு வயதான மூதாட்டி ஆகியோர் இந்த பேருந்தில் ஏறியுள்ளனர். அந்த பேருந்தில் ஓட்டுநரும் பெண் கண்டக்டரும் இருந்துள்ளனர். அந்த இளம் ஜோடியானது டிரைவருக்கு பின்னால் உள்ள சீட்டில் அமர்ந்து கொண்டனர். கதவு அருகில் உள்ள சீட்டில் மூதாட்டியும் அந்த இளைஞரும் அமர்ந்து கொண்டனர். பேருந்தும் கிளம்பியது. இரவு முழுவதும் பேருந்து ஓட்டிச் சென்றபோது என்ஜின் ட்ரோன் சத்தம் மட்டுமே அவர்களுக்கு கேட்டது. அது ஒரு அமைதியான தொலைதூர பகுதி. சாலையில் வேறு வாகனங்கள் எதுவும் இல்லை. வேகமாகப் போய்க் கொண்டிருந்த பேருந்தினை மூன்று பேர் கையைக் காட்டி நிறுத்தினார். அவர்களை பார்த்ததும் பேருந்து ஓட்டுநர் நிறுத்தினார். அந்த மூன்று பேரும் சீனர்களின் பாரம்பரிய உடைகளை அணிந்திருந்தனர். அவர்களில் ஒருவர் கீழே சாய்ந்தபடி இருந்துள்ளார். அவரை மற்ற இரண்டு பேரும் கைத்தாங்கலாக அழைத்து வந்துள்ளனர். அவர்கள் மூவரும் பேருந்தின் கடைசி இருக்கையில் அமர்ந்துள்ளனர். மூவரும் குயிங் வம்சத்தின் பாரம்பரிய சீன ஆடைகளை அணிந்திருந்தனர் மற்றும் அவர்களின் முகங்கள் வித்தியாசமாக இருந்துள்ளது. பேருந்திலிருந்த மற்ற பயணிகள் பயந்து ஒருவரை ஒருவர் பதட்டத்துடன் பார்த்து கொண்டனர். பெண் கண்டக்டர், பயப்படாதீங்க, அவர்கள் அருகில் காஸ்டியூம் டிராமா ஷூட்டிங் செய்யும் நடிகர்களாகத்தான் இருப்பார்கள். வேலை முடிந்து குடித்துவிட்டு உடை மாற்ற மறந்துவிட்டார்களாம் என்று கூறி அனைவரையும் சமாதானப்படுத்த முயன்றார். டிரைவர் வண்டியை சாலையில் தொடர்ந்தார். பேருந்தின் பின்புறம் அமர்ந்திருந்த மூன்று அந்நியர்களை கிழவி திரும்பி பார்த்துக் கொண்டிருந்தாள். ஒரு பயங்கரமான அமைதி நிலவியது. பயணிகள் யாரும் எதுவும் பேசவில்லை. வெளியே விசிலடிக்கும் காற்று மட்டுமே அவர்களுக்கு கேட்டது. மூன்று அல்லது நான்கு நிறுத்தங்களுக்குப் பிறகு இளம் ஜோடி பேருந்திலிருந்து இறங்கியது. பின்னர் பேருந்தும் போய்க்கொண்டே இருந்துள்ளது.
இரவு நேரம் மட்டுமல்லாமல் சீனாவில் இரவு நேரத்தில் பனிக்காற்று வீசுவது வழக்கம். அன்றைக்கும் பனிக்காற்று வீசியுள்ளது. திடீர் என அந்த மூதாட்டி அலறியுள்ளார். இதனால் பேருந்து நிறுத்தப்பட்டது. என்ன என்று கேட்டதற்கு, இந்த இளைஞன் என் பர்ஸை திருடிவிட்டான், உடனடியாக பேருந்தினை போலீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்துச் செல்லுங்கள் என கூறியுள்ளார். ஆனாலும் அந்த இளைஞனோ, நான் திருடவில்லை, இந்த பாட்டி பொய் சொல்கின்றார் என கூறியுள்ளான். ஆனாலும் அந்த பாட்டி விடவில்லை. தொடர்ந்து திருட்டுப் பழி சுமத்திய அந்த பாட்டி உடனடியாக வண்டியினை நிறுத்தி கீழே அந்த இளைஞருடன் இறங்கியுள்ளார். நான் இந்த இளைஞனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்துச் செல்ல உள்ளதாக தெரிவித்தார். இதனை கேட்ட ஓட்டுநர் அவர்களை இறக்கிவிட்டுவிட்டு பேருந்தினை ஓட்ட ஆரம்பித்தார். அந்த பாட்டியும் இளைஞரும் சாலையின் ஓரமாக நின்றனர். அப்பொழுது அந்த பாட்டி பேருந்தில் அமர்ந்திருந்த மூன்று பேரையும் பார்த்துள்ளார். அவர்கள் இந்த பாட்டியினை பேருந்திற்குள்ளிருந்து கொண்டே கண்ணாடி வழியாக திரும்பி பார்த்துள்ளனர். அப்பொழுது மீண்டும் அந்த இளைஞரை பாட்டி திருட்டுப் பயலே என திட்டியுள்ளார். அந்த பேருந்தும் வேகமாக சென்று இரவில் வீசிய பனியில் மறைந்தது. அப்பொழுது அந்த இளைஞர், ஏன் பாட்டி பொய் சொல்றீங்க என கேட்டுள்ளார். அதற்கு அந்த பாட்டி, தம்பி, என்ன மன்னிச்சிடு, நான் உன் உயிரை காப்பாத்ததான் அப்படி செஞ்சேன் என கூறினார். என்ன சொல்றீங்க பாட்டி என கேட்டுள்ளார். அதற்கு அந்த பாட்டி, தம்பி, நம்ம இருந்த வண்டியில ஏறிய அந்த மூன்று பேரின் கால்களை நான் கவனித்தேன். அதில் இரண்டு பேருக்கு கால் இல்லை. அவர்கள் பேய் தம்பி, அவர்களிடமிருந்து உன்னை காப்பாற்றதான் அவ்வாறு செய்தேன் என்று கூறியுள்ளார். பின்னர் அங்கிருந்து அவர்கள் தங்களுடைய ஊருக்கு நடந்தே சென்றுள்ளனர். இந்நிலையில் அடுத்த நாள் அந்த பேருந்து தன்னுடைய நிலையத்திற்கு வரவில்லை என்ற புகாரானது போலீசில் கூறப்பட்டது. அதனைத் தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். இந்த விஷயம் டிவிகளில் ஒலிபரப்பு செய்யப்பட்டது. இதனை பார்த்த அந்த பாட்டியும் இளைஞரும் தாமாக முன்வந்து பீஜிங் செய்திச் சேனலுக்கு பேட்டியளித்துள்ளனர். அப்பொழுது நடந்த உண்மையினை கூறியிருக்கின்றனர். இதை கவனித்த போலீசார் எப்படியும் அவர்கள் இறங்கிய இடத்திற்கு அருகில்தான் அந்த பேருந்து இருக்க வேண்டும் என யோசித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து அந்த பேருந்தினை அவர்கள் இறங்கிய இடத்தின் அருகில் தேடியுள்ளனர். அருகிலிருந்த குளத்தில் அந்த பேருந்து இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அந்த பேருந்தினை போலீசார் மீட்டுள்ளனர். அதில் ஓட்டுநர், நடத்துனர் மற்றும் அந்த பேய்களால் அழைத்து வரப்பட்ட மூன்றாம் நபரின் பிணங்கள் மட்டுமே இருந்துள்ளன. ஆனால் அதிலும் ஒரு பெரிய குழப்பம் என்னவென்றால், ஒரு நாள் இறந்த சடலமாக பேருந்து ஓட்டுநர், நடத்துனர் உடல்கள் மீட்கப்பட்டது. ஆனால் மற்ற மூன்று பயணியின் உடல்கள் மோசமாக மட்கிய நிலையில் இருந்தது. அது மட்டுமின்றி நூறு கிலோமீட்டர் வரை அந்த வாகனம் எரிபொருள் இல்லாமல் எப்படி பயணித்தது என பார்க்க எரிவாயு டேங்கை திறக்கும்போது மாபெரும் அதிர்ச்சி அதிகாரிகளுக்கு காத்திருந்தது. ஏனென்றால் அதில் எரிபொருள் இல்லாமல் வெறும் இரத்தம் மட்டுமே இருந்தது.
பின் அந்த பகுதிக்கு பேருந்தே நிறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இதோடு இருபத்தி ஏழு ஆண்டுகள் கடந்த பிறகும் இக்கதை சீனர்களை கதிகலங்க வைப்பதோடு மர்மமாகவே இருக்கிறது. பீஜிங் போலீசாரால் இந்த வழக்கானது கண்டுபிடிக்கப்படாத மர்மமாகவே இருக்கிறது. இதுபோல இன்னும் பயமுறுத்தும் மர்மமான கதைகளை தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.